வசதி இல்லாமல் ஏழையாக பிறந்தது ஒரு குத்தமா அப்படிங்கிற கேள்வியை கேட்குற அளவுக்கு இந்த அஸ்வெசும கொடுப்பனவை வைத்து எவ்வளவெல்லாம் மக்களை ஏதாவது செய்ய முடியுமோ அதை செஞ்சு நாட்களை கடத்தி கடத்தி அலக்களிச்சிட்டே போயிட்டுருக்காங்க. இந்த ரெண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கு வீடு பார்க்க வாரம், இன்றைக்கு வாரம், நாளைக்கு வாரம்னு சொல்லி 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 இதுவரைக்கும் வந்த மாதிரியும் தெரியல. சில போலி செய்திகள் வீடு பார்க்கின்ற செயற்பாடுகள் முடிந்து விட்டது என்று ஒரு பக்கம் பரவி மக்கள் மத்தியில் பீதியை மட்டும் ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒரு பக்கம் முதலாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு கிடைக்கல, மீளாய்வுக்கு போட்டும் அது நடக்கல, இன்னும் அது சம்பந்தப்பட்ட எந்த தகவலுமே வரல. ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு எஸ்எம்எஸும் வரல, வீடு பார்க்க வாரம்னு ஒரு எஸ்எம்எஸ் வந்துச்சு, இன்னும் வீடு பார்க்க வரல. இப்படி பல கேள்விகள் மக்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அது பற்றிய ஒரு விளக்கமான ஒரு காணொலியை தான் இந்த காணொலியில் தரப்போகிறேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்லை நம்மளை பார்த்தா இவங்களுக்கு என்ன மாதிரி தெரியுதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட இந்த அஸ்வெசும கொடுப்பனவு அப்படிங்கிறது வசதி இல்லாத வறுமை கோட்டில் வாழ்கின்ற மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு நிதி. இதில் காசுக்காரங்களும் வியாபாரம் செய்கிறவங்களும் முந்தி அடித்து எங்களுக்கும் வேணும் என்று கேட்குறதுல என்ன நியாயம் இருக்குன்னு எனக்கு என்ன தெரிய மாட்டேங்குது. இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்காக சில அசம்பாவிதங்கள் முதலாம் கட்டத்தில் நடந்தது என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். முப்பத்தி நாலாயிரம் பேர் அரச ஊழியர்கள், வியாபாரிகள் எல்லாருமே வந்து அஸ்வெசும எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது உறுதியளிச்சிருக்கு. இப்போ அது சம்மந்தமான மீளாய்வுகள்லாம் செஞ்சுட்டு போகிறாங்களாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீதியான முறையில், நியாயமான முறையில் யார் இதுக்கு தகுதியானவங்க, யார் தகுதி இல்லை அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து இந்த மக்களுக்கு அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகின்ற இந்த நிதிகளை உரிய அதிகாரிகள் பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் உண்மையான ஒரு விஷயம். சரி, இந்த காணொலியில் என்னத்தை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு பார்க்கின்ற செயற்பாடுகள் முடிவடைந்து விட்டது, அதாவது ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதியோடு முடிவடைந்து விட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. இதை எல்லாருமே நம்பிட்டு எங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கு, ஆனால் எங்களோட வீடுகளை பார்க்குறதுக்கு அதிகாரிகள் வரலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முறைப்பாடு செஞ்சுருக்கிறீங்க. அதோட நான் போட்ட நிறைய வீடியோக்குள்ள நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, எங்களோட வீட்டை பார்க்குறதுக்கு இன்னும் வரலை, இன்னும் வரலை, இன்னும் வரலன்னு. அந்த செய்தி முற்றிலும் பொய்யான ஒரு செய்தி. வீடு பார்க்கின்ற செயற்பாடுகள் இன்னும் நிறைவடையவில்லை. அவ்வாறான ஒரு செய்தி போலியான செய்தி, நீங்கள் யாருமே நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அதிகாரிகள் கண்டிப்பாக வருவாங்க. உங்களோட ஜிஎஸ், உங்களோட கிராம சேவை உத்தியோகத்தரோட சேர்த்து சில அதிகாரிகள் உங்களோட வீடுகளை பார்க்குறதுக்கு வருவாங்க.
இப்போ அவங்களும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட சில வீடுகளுக்கு போயிட்டு தான் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் தரவுகளை திரட்டுறாங்க. அதனால் ஒரே அடிக்கு எல்லா தரவுகளையும் திரட்ட முடியாது. பல்வேறு மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருக்கிறனால ஒரு நாளைக்கு ஒரு பத்து வீடு, பதினைந்து வீடு, இருபது வீடு என்று சொல்லி அவங்க குறிப்பிட்ட சில வீடுகளை தேர்வு செய்து அவங்க என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் போயிட்டுருக்காங்க. எனவே அவர்களும் மனிதர்கள் தான். எனவே அவங்களுக்கும் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறைய களைப்பு இருக்கும், நிறைய வேலைப்பளு இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி தான் வரணும். அதனால் நீங்கள் யாருமே அவசரப்படாதீங்க. எஸ்எம்எஸ் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்களோட வீட்டுக்கு அதிகாரிகள் கண்டிப்பாக வருவாங்க. இப்போது இந்த போலி செய்திகளை நம்பாதீங்க. இன்னும் வீடு பார்க்கின்ற செயற்பாடு முடிவடையவில்லை. எஸ்எம்எஸ் வந்தவங்களோட வீட்டுக்கு கண்டிப்பாக அதிகாரிகள் வந்து உங்களோட தரவுகளை திரட்டுவாங்க. எனவே இந்த செய்தியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து பயந்துட்டு இருக்காங்க. முதலாம் கட்டத்துலேயும் கிடைக்கல, சரி ரெண்டாம் கட்டத்துலேயும் கிடைக்காதா, சரி நம்மளோட வீடு பார்க்க வரலையே அப்போ நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லை, ரெண்டாம் கட்டத்தில் வீடு பார்க்கின்ற செயற்பாடுகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இன்னும் அது முடிவடையலை. கண்டிப்பாக உங்களோட வீடுகளுக்கு வருவாங்க. இதை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்வெசும தொடர்பிலான எல்லா தகவல்களையும் உங்களுக்கு வழங்குறதுக்கு இந்த யூடியூப் சேனல் தயாராக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த நியூஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சேரும். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.